அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். நினைத்தது நினைத்த வண்ணமே நிறைவேற, கேட்டது அப்படியே கிடைக்க, கல்லுப்பில் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரங்கள். இந்த கல்லுப்பு ரெண்டு கைகளிலும் சரியான முறையில் வைத்து பயன்படுத்தினோம் அப்படின்னா நிச்சயமாக கேட்டது அப்படியே கிடைக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கல்லுப்பில் நல்ல ஆற்றல் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கல்லுப்பில் பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் இருக்குது அப்படின்னும் தெரியும். அதே கல்லுப்பிற்கு சந்திரனின் அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகிமையும் சுக்கிரனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகிமையும் இருக்குது அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு அப்படின்னு ரொம்ப அதை நம்ம ரொம்ப எளிமையாக எண்ணி விடாமல் அந்த கல்லுப்பிற்கு நம் எண்ணத்தில் நாம் நினைக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. அதனால தான் அந்த ஒரு அற்புதமான முறையை பயன்படுத்துறதும் கிடையாதுன்னு சொல்லலாம். எவ்வளவோ நம்ம இறை வழிபாடு செய்தோம், கடின உழைப்பை மேற்கொண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கின்றோமோ அதை சரியான நேரத்தில் அடைய முடியலையே அப்படின்ற கவலை எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கும் அது அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த கல்லுப்போட மகிமையை தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தக்கூடிய விதத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நமது மனதில் நம்ம என்ன ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அருளாக வந்து கல்லுப்பு நமக்கு கொடுக்கும்னு சொல்லலாங்க. அது எப்படி அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நம்ம உடல்னு சொல்லுவோம், நம்மளுடைய பாடியே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வந்து தண்ணீரால் தான் நிரம்பியிருக்கு. தண்ணீருக்கு உரிய கிரகமாக சொல்லக்கூடியதே பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னே சொல்லலாங்க. ஆக கல்லுப்பினுடைய ஆற்றலை நம்ம உடலில் சேர்க்கும் பொழுது சந்திரனுடைய பலம் அதிகரிக்குமா. இதற்காக கல்லுப்பை நம்ம சாப்பாட்டில் நிறைய போட்டு சாப்பிடணும், அப்போ தான் நமக்கு அதோடைய ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கல்லுப்பை சாப்பாட்டில் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அதை குறைக்கிறது இன்னும் கேட்டால் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் சில வழிமுறைகளை பின்பற்றி கல்லுப்பினுடைய பயன்பாட்டை நம்ம தினம்தோறும் வழக்கத்தின்படி அதிகரித்தோம் அப்படின்னா நமது பொருளாதார உய பொருளாதார நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிச்சயமாக உயரும். மன வலிமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தியை தரக்கூடியவர் தான் சந்திர பகவான்னு சொல்லலாம். மன வலிமையோடு நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு காரியமும் நிச்சயமாக கட்டாயமே அது அப்படியே நிறைவேறும். கல்லுப்பினால் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் சுக்கிர பகவானையும் சேர்த்து வேண்டுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. இப்போ நம்ம சந்திரனுடைய அருள் நமக்கு வேணும், சுக்கிரனுடைய அருளும் வேணும். இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ஒரு சின்ன ஒரு எளிய பரிகார முறையாக கூட சொல்லலாம், இல்லை உங்களுடைய வழக்க முறைன்னு கூட சொல்லலாம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய மனசையும் நம்ம குளிர வச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்குமா. இவங்க ரெண்டு பேருடைய மனசை எப்படி குளிர வைக்கிறது அப்படின்னா, அவங்களுடைய ஆற்றலை எப்படி பெறுவது அப்படின்னா, கல்லுப்பை வச்சு ஒரு எளிய மந்திரத்தை நம்ம வீட்டில் தினசரி வழக்கப்படி நம்ம சொல்கிறது மூலமாக அதை அப்படியே நிறைவேறும்.
முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அழகாக கல்லுப்பு இந்த மாதிரி நிரம்ப வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முதல் விஷயம், வெள்ளிக்கிழமையாக பார்த்து கல்லுப்பு வாங்கி சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. மூன்றாவது, கல்லுப்பு குறையவே கூடாதுன்னு சொல்லுவாங்க வீட்டில். அது சால்ட்டு பயன்படுத்தினாலும் சரி, இப்போ ரீசெண்டாக நம்ம இந்து உப்பு யூஸ் பண்ணுறோம், அது உப்பினுடைய வகை எப்படி வேணாலும் இருக்கலாம். உப்பு வீட்டில் இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே குறையவே கூடாது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது, காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே கண் விழிச்சிருங்க. உங்கள் ரெண்டு கைகள்லையும் பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. சமணம் போட்டு அமர்ந்துக்கோங்க. முதுகு தண்டுவிடம் நேராக இருக்க மாதிரி நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, தியானம் செய்கிறது மாதிரி. ரெண்டு கைகளையும் உங்கள் ரெண்டு தொடைகள் மீது வைத்துக்கோங்க. உங்கள் ரெண்டு உள்ளங்கைகள்லையும் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ரெண்டு உள்ளங்கையிலையும் நல்லா பிடி பிடி கல்லுப்பு இருக்கட்டும், மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முதல்ல சந்திர பகவானை நினைத்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. அதை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நேரம் இல்லைன்னா பதினோரு முறை சொல்லுங்கள். தினசரி சொல்ல போகிறீங்க அப்படின்னா பதினோரு முறை போதும். என்னைக்காவது தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா நூற்றி எட்டு முறை அதற்குன்னு சொல்லி நேரம் ஒதுக்கி செய்யுங்க. சந்திர பகவானுடைய மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நான் சொல்கிறத சொல்லும் பொழுது உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னாலும் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், பார்த்துக்கோங்க. சந்திர பகவானுடைய மந்திரம் என்னன்னா, ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் சக்ரும் சக் சந்திராய நம. ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் சக் சக் சந்திராய நமக. அதாவது அற்புதமான இந்த சந்திர பகவானுடைய மந்திரத்தை ஏழு முறை, பதினோரு முறை, இல்லைன்னா நூற்றி எட்டு முறை தினசரி அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு கிடையாது, காலையில் நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு நம்ம செய்யறது நிச்சயமான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் சுக்கிர பகவானை நினைத்து கொண்டு சுக்கிரனுடைய மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி பதினோரு முறை இல்லை ஏழு முறை உப்ப உச்சரித்தோம் அப்படின்னா போதுமானது. சுக்கிர பகவானுடைய மந்திரம் என்ன அப்படின்னு பாருங்க. ஓம் த்ராம் த்ரீம் த்ரௌம் சக் சுக்ராய நமக. ஓம் த்ராம் த்ரீம் த்ரௌம் சக் சுக்ராய நமக. அதாவது ரொம்ப பெருசெல்லாம் கூட கிடையாது, ரெண்டு வரியில சுக்கிரனுடைய மந்திரமும் முடிஞ்சிடும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய மந்திரமும் ரெண்டு வரியில முடிஞ்சிடும். இவ்வளோ எளிமையான இந்த இரு வரி மந்திரத்தை மொத்தமாக ஒரு நான்கு வரி அதிகாலையில் ஒரு நான்கு மணிக்கு ஒரு அஞ்சு மணிக்கு சொல்கிறது அவ்வளோ கஷ்டம் கிடையாது இல்லையா? இந்த ரெண்டு மந்திரங்களையும் உச்சரித்துட்டு மனசில் எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அதை நேர்மறையோடு ஐந்து நிமிடம் சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவன் அப்படின்னா நான் இதை பூஜை அறையில் உட்கார்ந்து தான் சொல்லணுமாங்கன்னு கேட்பீங்க.
வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் என்ன செய்யலாம்? அதாவது பூஜை ரூமில் அமர்ந்து தான் சொல்லணும்னு கிடையாது. இறைவன் அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சிருக்கக்கூடிய படத்தில் மட்டும் கிடையாது, எங்கும் எட்டு திசையிலும் பார்த்தீங்கன்னா இறைவருடைய சொரூபம் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இயற்கை வந்து நமக்கு இறைவன்னு சொல்லலாம். ஆக நீங்கள் காலையில் வாக்கிங் போகிறீங்க, இல்லை ஜாகிங் போயிட்டுலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடியே அவன் பண்ணாலும் சரி, காலையில் எழுந்துட்டு அழகாக வெளி வெட்ட வெளிச்சத்தில் ஒன்று மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ எங்கே உங்களுக்கு வீட்டில் வந்து அழகாக பார்த்தீங்கன்னா வான் நோக்கி இந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ சொல்லலாம். சேஃப்டி பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலை காலகட்டத்தில் நம்ம தனியாகவும் இருக்கிறது பண்ணுறது, காலையில் எழுந்து வெளியில் உட்கார்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃப்டி ப்ராப்ளம் உங்கள் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்குது அப்படின்னா தயவு செய்து சேஃப்டியை பார்த்துக்கோங்க. சேஃப்டி முக்கியம். ஸோ அதனால் வீட்டுக்குள்ளேயே இருந்து நான் பண்ணுறேன் அப்படின்னாலும் தாராளமாக வரவேற்பறையில் அமர்ந்து கூட இந்த சந்திர பகவானுடைய மந்திரத்தையும் சுக்கிர பகவானுடைய மந்திரத்தையும் நம்ம தாராளமாக சொல்லலாம். எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது நேர்மறை எண்ணத்தோடு இருக்கணும். நேர்மறை எண்ணம்னா என்ன தெரியுங்களா? நான் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம், நமக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம், இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம், அடுத்தவர்கள் கெட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்காது. ஸோ அதை மட்டும் தவிர்த்துட்டு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ற மனசில் எண்ணம், கோரிக்கை நிச்சயமாக அதிகாலை பொழுதுல கல்லுப்பு ரெண்டு கைப்பிடி வச்சு சொல்கிறது மூலமாக நிச்சயமாக நடக்கும். இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் அப்படின்னு ஏளனமாக பேசுகிறவங்க முதல்ல செஞ்சு பாருங்கள். நடக்கலைன்னா அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து தெரிவிச்சிருங்க. பெண்களும் தாராளமாக இந்த தியானத்தை செய்யலாம். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலன் கை மேலே கிடைக்கும். பெண்கள் மாதவிடாய் நாட்களாக இருக்கும் பொழுது எந்த பதிவு கொடுத்தாலும் இது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கு இல்லையா? ஸோ மாதவிடாய் நாட்களாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களை நீங்கள் தாராளமாக அதை தொடர்ந்து செய்யலாம். தியானத்தினுடைய இறுதியில் கையில் இருக்கக்கூடிய உப்பை தண்ணீரில் கரைச்சிருங்க. அந்த தண்ணீரை வெளியே எங்கேயும் எடுத்து ஊற்றாமல் நம்ம வீட்டிலேயே அழகாக நம்ம சிங்க் இருக்கு இல்லையா, அங்கே கூட ஊற்றி விட்டுருங்க. அதாவது எப்படின்னா சாக்கடைன்னு சொல்லுவோம், தேவையில்லாத அந்த அசுத்தமான நீர்னு சொல்லுவோம். அந்த மா நீரில் ஊற்றாமல் மண்ணில் ஊற்றுவது சிறந்தது. நன்றி. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.